கோணையா, தினமும் அத்தி பழம் மிளகா பழம்லாம் கொடுத்து கிளியை நீ தாண்டா பாத்துக்கணும்.
ஓ
பூனைக்கு பாலும் கொடுக்கணும்டா.
சரி. என்ன ரெண்டையும் ஒன்னா வைக்கிறீங்களே, பூனை கிளிய கடிச்சிடாது?
டேய், சுப்பையா வளர்க்குற கிளிடா, பூனையை கண்டு பயப்படாது. பூனை தான் கிளியை கண்டு பயப்படணும்.
செல்ல கிளி செல்ல கிளி.
சரி சரி, பால் கொண்டா. சுப்பிரமணி வா வா வா. சுப்பிரமணி வா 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 வா. பாரு பாரு, ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும், சண்டை போடக்கூடாது. என்ன பாரு, சண்டை போடக்கூடாது.
சினிமாக்கு போற வரியா? ஒன்னதான் சினிமாக்கு போற வரியா? ஏ பிள்ளை, சினிமாக்கு போற வரியா?
ம், நான் வரலடி. நாயை பார்க்க அந்த ஆள் வருவார்ல, அதான் காத்துக்கிட்டே இருக்கேன்.
அது ஒரு மரமண்டை, அதுக்கு மாடு பிடிக்கத்தான் தெரியும். நீ என்னதான் ஜாட மாடையா பேசினாலும் அதுக்கு உன் ஆசை புரியவே புரியாது. பேசாம நேருக்கு நேரா நின்னு என்ன கண்ணாலம் கட்டிக்கிறியான்னு கேட்டுரு.
சீ, எப்படி வெக்கம் இல்லாம கேக்குறது?
நான் என்ன உசுரோட இருக்கா? அதை பார்த்துட்டு போதான் வந்திருக்கோம்.
உங்களை பார்த்தா பார்க்க வந்தவங்க மாதிரி தெரியலையே, அடிச்சு கொல்ல வந்தவங்க மாதிரி தெரியுது.
நாய் எங்க இருக்கு?
நாய் நல்லாதான் இருக்கு.
நடடா.
கொஞ்சம் இருங்க.
என்ன
தைரியமா சொல்லுடி, பரவாயில்ல சொல்லுடி.
சீக்கிரம் சொல்லுங்க. கொட்டால ரெக்கார்ட் போட்டாச்சு இல்ல, பேர் போட்டிருக்கு போகணும் இல்ல.
நாளைக்கும் இதே மாதிரி வந்து பார்த்துட்டு போங்க.
கோணையை நான் அனுப்பி வைக்கிறேன்.
நாளைக்கு நீங்க தானே இருப்ப?
என்னது?
சரி வாரேன்.
ஆமா, நீயும் தைரியமா சொல்ல போறதில்ல, அந்த ஆளும் புரிஞ்சுக்க போறதில்ல. நான் வரேன்.
ஏய் இருடி.
அப்ப நீயும் சினிமா கொரியா?
ம்.
என்னடி இது, திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாரு.
அவர் திரும்பி பார்க்கணும்னா ஒரு வழி இருக்கு.
என்னது?
ம், பேசாம ஒரு கல் எடுத்து போடு.
ஐயோ, வேற யார் மேலும் பட்டுச்சுன்னா?
குறி பார்த்து அவர் மேல போடுறீ.
ம். என்னடி பார்க்கவே மாட்டேங்கிறாரு.
அப்ப இன்னொன்னு போடு.
டேய் எந்திரா, எந்திரி.
என்னடா
உடம்பு எப்படி இருக்கு?
ரெண்டு நாளா ஜுரம், இன்னைக்கு தேவலாம்.
மருந்து தரேன், வாங்கிக்க.
அம்மா இருடா, என்ன அடிச்சுட்டு இல்ல வந்து உன்னை பேசிக்கிறேன்.
சோளம் விதைக்கையிலே சொல்லிப்புட்டு போன புள்ளே, சோளம் விதைக்கையிலே சொல்லிப்புட்டு போன புள்ளே, சோளம் வளைஞ்சு காத்து கிடக்கு, சோடி கிளி இங்கே இருக்கு. சொன்ன சொல்லு என்ன ஆச்சு தங்கமே கட்டழகி.
மாமா மாமா, என்ன ஒருத்தன் கொட்டாயில அடிச்சுட்டான்.
இந்த ராணிக்காக தாண்டா காத்துக்கிட்டு இருந்த. போடுங்கடா பணத்தை.
ரம்மி இல்லாம நாங்க குருட்டு போயிடலாம். எவன் காசு போடுவான்?
டேய், இந்த பரட்டை கிட்டையா தப்பாட்டம் சொல்ற?
அட, இவன் தினம் தினம் கலாட்டா பண்ணி காசை ஏமாத்தி வாங்கிட்டு போறான்.
டேய்,
நல்லா மாட்டிட்டான்.
மயிலு, நீ பாவாடைக்கு மேல போட்டிருக்கிற மேலாடை, ஓ இது எப்படி இருக்கு? ஏ மயிலு, உங்க ஆத்தா கிட்ட சொல்லிடாத.
என்ன
தெரிஞ்சா என்ன கிழிச்சிடுவா. பொம்பளையா அவ தஞ்சாவூர் தவுலு.
இந்தா அங்க உட்காந்துருக்கான், அவன் தான் அடிச்சது. இந்த அவனா? ஆமா அவனே தான். டாய் எழுந்துடுறா.
ஏண்டா அவ சொன்னான்னு கேட்டுட்டு வந்து நிக்கிறியே, உனக்கு அறிவில்ல? உடனே துண்டை கொண்டாடின்னு கேட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானடா?
சாமி சத்தமா காட்டானுங்க. அது என்னவோ துண்டை கண்ணுல காட்டி காட்டி விளையாட்டு காட்டுது. ஏதோ கண்டெடுத்த காப்பானமா துண்டுக்கு சொந்தக்காரனை வந்து கேட்கட்டும், அப்புறம் நான் கொடுக்குறாங்க.
அப்படியா சொன்னா? ஏய் இங்க வா. இப்ப மரியாதையா வர போறியா இல்லையா? துண்டங்க.
முதல்ல கையெடுங்க.
துண்டங்க.
கண்டெடுத்தா காப்பணும், முதல்ல காப்பணும், அப்புறம் தான் துண்டு.
ஓஹோ, காப்பணமா? இந்த அரை பணமே தர்றேன்.
இப்ப இதோட போச்சு. பொழுதோடக்குள்ள துண்டு வந்து என் வீடு சேரல, அடுத்த செவிலு வீங்கி போகும். ஜாக்கிரதை.
புருஷன் வெளியூர் போனா பொண்டாட்டிக்கு ராத்திரியில தூக்கமே வராதான். புருஷன் போடுற துணிமணிகளை எடுத்து தலைக்கு ஆதரவா வச்சுக்கிட்டு தூங்குவாளாம். நான் கல்யாணம் ஆகாமையே உங்க துண்டை வச்சுக்கிட்டு தூங்குன பாருங்க, அது ஏன் தப்புதான்.
நம்ம சீனன் இருந்து கடுதாசி வந்திருக்கான்னு சுப்பையா கேட்டுற சொன்னாருங்க.
அந்த பயப்புள்ள எங்கடா எழுத போறான்? காசு பண்ணுன்னா எழுதுவான், அதுக்கப்புறம் ஒரு தகவல் இருக்காது. ஏதாவது வந்தா சொல்லி அனுப்புறேன் போ.
அவனை வரட்டுங்களா?
ம். என்ன பல்லிழிப்பு? உன் புத்தி போகாத, எடுத்துக்கோ. ஏய் போடுற. ம் ம். <laughs>